Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஜஸ்ட்டு வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு நாளைக்கு வந்து 2 to 3 hours நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறது மூலிமா குறைஞ்சது உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய் பெர் மந்த்துக்கு உங்களால் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இது வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையில் சொல்லி முடிக்கிறது கிடையாது. ரியலாகவே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியாத நபர்கள் வந்து நிறைய இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்கள மாதிரி நம்மளும் எப்படி இந்த வெப்சைட்டில் இன்கம் பார்க்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம டாப்பிக்கில் வந்து எக்ஸல், உங்களுக்கு வந்து எக்ஸல் தெரிஞ்சு அப்படின்னா இதில் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு எக்ஸல் தெரியலனாலும் பிரச்சனை கிடையாது. வேறு ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம். நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து வேலை தேடிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் ஒரு சைடு கவர்மெண்ட் வேலை தேடினாலும் okay, central government state government வேலை தேடிக்கிட்டே இருங்க, பிரச்சனையே கிடையாது. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுங்க, எல்லாமே பண்ணுங்கள். இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த எழுதுகிற வரைக்கும், அதில் நீங்கள் உள்ள என்ட்ரி ஆகிற வரைக்கும் உங்களுக்கு வந்து இன்கம் வேணும் கண்டிப்பாக. அதுக்கு 2 to 3 hours வந்து பார்த்தீங்கன்னா இந்த teacheron.com அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் வந்து சம்பாரிச்சு உழைச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்கம் வந்து கிடைக்கும். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டோடைய பேர் வந்து teacheron.com. இந்த வெப்சைட்டை பற்றி தமிழில் யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வீடியோ போட்டிருக்காங்க. நான் எல்லாமே செக் பண்ணி பார்த்தேன், வீடியோஸ் அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு யாரும் போடலை. ஸோ அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மூலியமாக மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வந்து ஒரு ஃபியூச்சர் இருக்குது, ஒரு கெரியர் இருக்குது. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர் ஆக போகிறீங்க. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே கிடையாமல், எந்த ஒரு ஏஜ் லிமிட்டுமே எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கனாலே போதும். அந்த டிகிரி வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரி ஆகிடலாம். இந்த இடத்துல இன்டர்வியூ எதுவுமே கிடையாது. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேரம், உங்களுடைய கன்வீனியன்ட்டான நேரத்தில் மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலவிட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக் கொடுக்க போகிறீங்க. அதாவது ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அந்த தெரிஞ்ச விஷயத்தை நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யாருக்குமே அது வந்து தெரியாது. இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை காசாக வந்து பார்த்தீங்கன்னா பணமாக மாற்றலாம். அந்த நாலேஜை செல் your நாலேஜ்னு சொல்லுவாங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இந்த வெப்சைட்டை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வெப்சைட்டில் வந்து எப்படி வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோட்டலாக ஒரு ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனலாக அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் வந்து க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குறீங்க இல்லையா, இந்த வீடியோவை ஃபுல்லாக நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸோடைய பேஜ். இது வந்து உங்களுடைய இப்போ டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் வந்து வேறு மாதிரி இருக்கும். இந்த இடத்துல டீச்சர்ஸ், டீச்சிங் ஜாப்னு சொல்லிட்டு நிறைய ஜாப் இருக்கும். Teachers jobs, online teacher, home teacher, assignment teacher, இந்த மாதிரி சொல்லிட்டு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேஸில் பாருங்களேன். இப்போ நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாகரை பற்றின நாலேஜ் வந்து எனக்கு வந்து தெரியாது. இந்த வெப்சைட்டில் நான் வந்து கற்றுக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பிளாகிங் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ட்ரை பண்ணுறேன்.
இப்போ நான் அந்த இடத்துல பிளாகிங் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுறேன். இப்போ என்னுடைய லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டைப் பண்ணிக்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு ஒரு லொக்கேஷன் வந்து டைப் பண்ணுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் எல்லாமே வரும். நீங்கள் எந்த மூலையில் எந்த கண்ட்ரியில் இருந்து வேணாலும் இந்த பிஸ்னஸ் சாரி இந்த ஜாப் வந்து எடுத்து பண்ணிக்கிற முடியும். இந்த இடத்துல சர்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நான் வந்து சர்ச் பண்ணேன் அப்படின்னா என்னுடைய பேர் இந்த இடத்துல வரும். பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டோட்டலாக கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாகர் டீட்டெயில்ஸ் வந்து தெரியும். ஒரு வெப் டிசைன் வந்து எப்படி பண்ணுறது, ஒரு கிராஃபிக் டிசைன் எப்படி பண்ணுறது, எக்ஸல் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பண்ணுறது எல்லாமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து போஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? இப்போது நான் வந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக இந்த இடத்துல நான் வந்து லாகினே பண்ணல. நல்லா பாருங்கள், லாகின் பண்ணலை. லாகின் பண்ணால் என்னுடைய டீட்டெயில்ஸ் வரும்னு சொல்லலாம். லாகினே பண்ணாமல் ஜஸ்ட்டு இந்த வெப்சைட்டை உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து என்ட்ரி ஆகி நீங்கள் இதில் கூட பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து பிளாகிங் சொல்லிட்டு போட்டிங்க அப்படின்னா என்னுடைய பேர் இந்த இடத்துல வரும். வேறு யாருமே இந்த இடத்துல வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இந்த வெப்சைட்டை பற்றி யாருக்குமே தெரியாது. மிகப்பெரிய அளவில் நல்லா வந்து இன்கம் பார்க்க முடியும். எந்த ஒரு போட்டி பொறாமைகள்லாம் இல்லாத ஒரு வெப்சைட்டு தான் இது. ஏன்னா நீங்கள் எந்த ஒர்க்கு எந்த பிஸ்னஸ் பண்ணிங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காம்படிஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இந்த வெப்சைட்டில் பாருங்கள், தமிழில் நான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் பிளாகிங் சொல்லிக் கொடுப்பேன், தமிழில் யூடியூப் எப்படி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுலாம் சொல்லிக் கொடுப்பேன்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துல போட்டிருக்கேன். வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் என்னால் சொல்லிக் கொடுக்க முடியும். அவங்க என்ன லாங்குவேஜ் கேட்குறாங்களோ அந்த லாங்குவேஜை என்னால் வந்து சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லியிருக்கேன். அந்த இடத்துல கீழே வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு பெர் ஹவருக்கு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து 200 ரூபாயிலேருந்து 800 ரூபா வரைக்கும் நான் வந்து சார்ஜ் பண்ணுவேன் அப்படிங்கிறத நான் வந்து எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ இதை கிளிக் பண்ணி பார்க்கும்போது என்னுடைய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியும். இப்போது இதே மாதிரியே நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? ஓகே நண்பா, இப்போ இந்த வெப்சைட்டில் எப்படி ஒரு டீச்சர் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் இந்த வெப்சைட்டில் நீங்கள் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிவிட்டு இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து லைவாக வந்து காட்டுறேன். இதுக்கான லிங்க் வந்து வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் டச் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து லாகின் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் மவுஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல சைன் அப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து கூட்டு போகும். இந்த இடத்துல கூகுள் வித்து நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு கேட்கும். நீங்கள் இந்த இடத்துல வந்து கண்டினியூ வித் இமெயில் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் மேனுவலாக அந்த இடத்துல என்ட்ரு பண்ணுங்கள். உங்களுடைய பேர், உங்களுடைய இமெயில் ஐடி, பாஸ்வேர்ட் எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் IMA இந்த இடத்துல வந்து டீச்சர் அப்படிங்கிறத நம்ம கொடுக்கணும். ஏன்னா நம்ம இந்த இடத்துல வந்து ஒர்க் பண்ண தான் வந்திருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் நம்ம வந்து கிடையாது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறது வந்துருக்கோம். உங்களுக்கு வந்து என்ன ஸ்கில்லு தெரியுதோ அதை மட்டும் நீங்கள் வந்து இது லேர்ன் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தெரியாமல் பண்ணீங்க அப்படின்னா மாட்டிக்கிடுவீங்க. ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால் உங்கள்கிட்ட என்ன தெரியுதோ அதை வந்து நீங்கள் வந்து கொடுங்க.
எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு வந்து MS எக்ஸலை பற்றி தெரிஞ்சுக்கலாம், மைக்ரோசாஃப்ட் ஃபுல்லாக பவர் பாயிண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம், இல்லை வந்து பிளாகர் க்ரியேட் பண்ண தெரிஞ்சுக்கலாம், இல்லை யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக யூடியூப் அட்வர்டைஸ்மெண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம், வெப் டிசைன் பற்றி தெரிஞ்சுக்கலாம், மேக்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்ன ஸ்கில், உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் தெரியுதோ அதை ஃபுல்லாக நீங்கள் இந்த இடத்துல வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு டியூஷன் மிஸ்ஸாக இருக்கலாம், ஒரு டீச்சராக இருக்கலாம், இதில் வந்து பார்ட் டைமாக ஒர்க் பண்ணணும், பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யார் வேணாலும் இதை வந்து அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு இன்கம் வந்து இதில் பார்க்க முடியும். ஒரு ட்ரஸ்டடான வெப்சைட்டு teacheron.com. இந்த வெப்சைட்டை பற்றி ரிவ்யூஸ் எல்லாமே நான் செக் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி என்னுடைய ப்ரொஃபைலுமே இந்த teacheron.comல என்னுடைய ப்ரொஃபைல் வந்து இருக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போது நம்ம வந்து டீச்சர் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல I agree அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அக்கௌண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிற முடியும். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண உடனே உங்களுடைய மெயில் ஐடிக்கு வந்து ஒரு மெயில் வந்து சென்ட் பண்ணுவாங்க. இந்த இடத்துல வெரிஃபை your email அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய மெயில் வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல ஐஎம் செலக்ட், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இண்டிவிஜுவலாக டீச்சராக ஒர்க் பண்ண போகிறீங்களா இல்லை வந்து ஒரு கம்பெனியாக பண்ண போகிறீங்களான்னு கேட்கும். நீங்கள் வந்து இண்டிவிஜுவலே கொடுங்க. ஏன்னா நம்ம இந்த இடத்துல வீட்டில் இருந்துக்கிட்டு தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால இண்டிவிஜுவல் அப்படிங்கிற கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஓகே, உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். பேசிக் இன்ஃபர்மேஷனை நீங்கள் ஃபில் பண்ணணும். கரண்ட்டாக நீங்கள் வந்து என்ன ரோலில் இருக்கீங்கன்னு கேட்குது. நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஆன்லைன் எஜுகேட்டர் அப்படிங்கிறத நான் வந்து என்ட்ரு பண்ணிடுறேன். நீங்கள் வந்து என்னவா இருக்கீங்களோ அதை இந்த இடத்துல வந்து என்ட்ரு பண்ணணும். ஜெண்டர் வந்து நீங்கள் மேலாக இருந்தாலும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம், ஃபீமேலாக இருந்தாலும் பண்ணிக்கலாம். தடைகள் எதுவுமே கிடையாது. டேட் ஆஃப் பர்த் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுத்து இந்த இடத்துல சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் பேஜில் வந்து உங்களுடைய லொக்கேஷன் கேட்கும். நீங்கள் எந்த லொக்கேஷனில் இருக்கீங்களோ அந்த லொக்கேஷன் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். நான் வந்து என்னுடைய லொக்கேஷன் வந்து நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து என்ட்ரு பண்ணிக்கிறேன். என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் போஸ்டல் கோடு கேட்குது. போஸ்டல் கோடையும் கரெக்டாக வந்து என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சப்மிட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கேட்டிருப்பாங்க. மொபைல் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு மெசேஜும் இந்த இடத்துல வந்து ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிட்டே தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு சேவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய மொபைல் நம்பரை ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடுத்த பேஜில் உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு மெசேஜ் வந்து ஷோ ஆகும். அதாவது சப்ஜெக்ட், நீங்கள் என்ன சப்ஜெக்ட் வந்து எடுக்கிறதுக்கு ஆர்வப்படுறீங்களோ விருப்பப்படுறீங்களோ அந்த சப்ஜெக்ட் நேம் வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணணும். நீங்கள் வந்து என்னவாக கூட இருக்கலாம். ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து என்ன தெரியுதோ அதை மட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ப்ரில்லியண்ட்டாக வந்து தெரியணுங்கிற அவசியமே கிடையாது. பேசிக்காக தெரிஞ்சினாலும் நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ணுங்கள். நான் வந்து ஒரு பிளாகிங் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து எனக்கு வந்து பிளாகிங் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால நான் வந்து பிளாகிங் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிறேன். அடிஷ்னலாக நீங்கள் வந்து என்ன வேணாலும் கொடுக்கலாம். வெப் டிசைனாக இருக்கட்டும், மைக்ரோசாஃப்ட் கம்ப்ளீட்டாக பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து உருவாக்குறது, சாஃப்ட்வேர் டெவலப்பர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய சப்ஜெக்ட் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எது வந்து அதிகமாக படிப்பாங்களோ அதுக்கு நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து ஸ்கில், எனக்கு இந்த பிளாகர் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பிகினராக நான் இருக்கேன் அப்படின்னா பிகினர் கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்மீடியட்னு சொல்லிட்டு இருக்கு, அதுனா கொடுத்துக்கலாம். எக்ஸ்போர்ட்னா எக்ஸ்போர்ட் கொடுத்துக்கலாம். நான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கிறேன். டு என்ட்ரி லெவல் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு சேவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம்.
இப்போது நம்மளுடைய சப்ஜெக்ட் வந்து ஆட் ஆயிடுச்சு. அடிஷ்னலாக நீங்கள் வந்து ஒன்று பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். எனக்கு அடிஷ்னலாக நான் வந்து ஒரு கோர்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன். லைவாக தான் உங்களுக்கு வந்து பண்ணி காட்டுறேன் நான் எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூடியூப் அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம வந்து பண்ண போகிறோம் மார்க்கெட்டிங்கு. இந்த இடத்துல யூடியூப் ஆட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன லெவலாக நீங்கள் வந்து இருக்கீங்கன்னு கேட்குது. ஜஸ்ட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு இன்டர்மீடியட் தான். ஓகேங்களா? அதையுமே நான் வந்து ஆட் பண்ணிவிட்டு சேவ் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கிறேன். எல்லாமே ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடிஷ்னலாக பண்ணணுமான்னு கேட்கும். இல்லைனா வேண்டான்னா விட்டுருங்க. இந்த இடத்துல கோ டு நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பற்றி கேட்கும். நீங்கள் வந்து என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது கேட்கும். எந்த ஸ்கூல் காலேஜில் படிச்சிங்க, எத்தனை இயராக படிச்சிங்க, உங்களுடைய மார்க்ஸ் எல்லாமே பேசிக் தான் கேட்பாங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு சேவ் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். நான் வந்து இது பர்சனல் அப்படிங்கிறதுனால நான் வந்து எல்லாமே கரெக்டாக கம்ப்ளீட்டாக ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓகே, என்னுடைய கம்ப்ளீட் ப்ரொஃபைலை நான் வந்து ஆட் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபைனல் டச்சுக்கு நம்ம வந்தாச்சு. உங்களுடைய டீச்சிங், நம்ம வந்து இந்த இடத்துல டீச்சராக தான் ஒர்க் பண்ண போகிறோம். ஜஸ்ட் வந்து பார்த்தோன்னா வீட்டில் இருந்துக்கிட்டு தான் பண்ண போகிறோம். அதனால் ஃபீஸ் வந்து எவ்வளோ வந்து நீங்கள் வந்து வாங்குறீங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. டீச்சிங் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து பெர் ஹவருக்கு வந்து எவ்வளோ வந்து அமௌண்ட் வந்து வாங்க போகிறீங்கன்னு கேட்குறாங்க. பெர் ஹவர் அதாவது ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக போயிடக்கூடாமல் நம்ம அது ரொம்ப அதிகமாக போயிடாமல் நார்மலாக இருக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்டூடெண்ட் வந்து நம்மக்கிட்ட வந்து கற்றுக்குருவாங்க. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கற்றுக்கிட்டு நீங்கள் அவங்களுக்கு வந்து எல்லா சப்போர்ட்டும் எல்லா ஹெல்ப்பும் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட்டிங் போடுவாங்க. நீங்கள் வந்து ஒரு ரேட்டிங் வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த போஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் நல்லா அதில் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம் வீட்டில் இருந்துக்கிட்டு. ஓகேங்களா? மினிமம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபாய் சார்ஜ் பண்ணுங்கள். அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு 800 ரூபாய் நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணுங்கள். இது வந்து பேசிக். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபீஸ் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. எதில் வந்து ஃபீஸ் பண்ணுறது, உங்களுடைய டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது டீச்சிங்கில் கேட்குறாங்க. ஆன்லைன் ஆஃப்லைனில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் year of online teaching experience கேட்குறாங்க. Are you willing travel student கேட்குறாங்க. நீங்கள் எஸ் எஸ் கொடுங்க, நோனா நோன் கொடுத்துக்கோங்க. அவைலபிள் ஃபார் ஆன்லைன் டீச்சிங் கேட்டிருக்காங்க. எஸ் அப்படிங்கிற நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பென் சொல்லிட்டு உங்களுக்கு இருக்கான்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து நோன்னா நோ கொடுங்க, எஸ்னா எஸ் குடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஹோம் ஒர்க்கு அண்ட் அசைன்மெண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ண டூயிங் ஹெல்ப்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எஸ்னா எஸ் கொடுக்கோங்க, நோனா நோ கொடுத்துக்கோங்க. You are currently full time teacher எம்ப்ளாயின்லாம் கேட்டிருக்காங்க. ஸ்கூலில் வந்து ஒரு எம்ப்ளாயாக இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லை நோன் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்ட்ரெஸ்டட்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த இடத்துல பார்ட் டைம் அப்படிங்கிற கொடுத்துக்கலாம். இல்லை வந்து போத் ஃபுல்லாகவும் நான் பண்ணுறேன், பார்ட் டைமாகவும் பண்ணுறேன் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம இந்த இடத்துல டீச்சிங் அதாவது உங்களுடைய ப்ரொஃபைல் டிஸ்கிரிப்ஷன் வந்து கேட்டிருப்பாங்க. கண்டிப்பாக இந்த டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் வந்து எழுதுனா தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் என்னவா இருக்கீங்க, உங்களை கிளிக் பண்ண உடனே உங்களை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பேரண்ட்ஸுக்கும் தெரிய வரும். ஏன்னா இதில் வந்து நல்லா வந்து இன்கம் பார்க்க முடியும். இந்த ஆன்லைன் டீச்சர் அப்படிங்கிறதுல அந்த எப்போ வந்து லாக்டவுன் போட்டாங்களோ அதில் வந்து இந்த வெப்சைட்டில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டர் அதாவது டியூஷன் எடுத்துக்கிட்டு டீச்சரை வந்து ஒர்க் பண்ணுறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி வந்து எழுதியிருக்கணும் இதே மாதிரி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு எழுதுங்க. எழுதி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா share the contact details information சொல்லிட்டு இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல I have not shared, அதாவது இமெயில், ஃபோனு, ஸ்கைப்பு, வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் இல்லை, நாட் ஷேர்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த இடத்துல டிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து வெரிஃபை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர் அக்கௌண்ட் வந்து நம்ம இந்த teacheronline.com அப்படிங்கிற வெப்சைட்டில் நம்ம வந்து க்ரியேட் பண்ணிட்டோம். இப்போது நீங்கள் வந்து எதுவுமே பண்ண வேண்டாம். உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷனில் தான் இருக்கும். மேபி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சப்ஜெக்ட் வந்து கிளிக் பண்ணி அவங்க வந்து பை பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுடைய கன்வீனியன்ட்டான டைமில் வந்து அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்து நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இப்போது இந்த இடத்துல எடிட் ப்ரொஃபைலில் போய்ட்டு நீங்கள் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அப்டேட் ஆயிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து அப்டேட்டில் வந்து கொடுத்துக்கலாம். எல்லாமே கொடுக்குறது எல்லாமே ஜென்யூனாக கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட் இந்த இடத்துல காயின் வாலெட் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து போய்ட்டு பேடிஎம் பேமெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி உங்களுக்கான பேமெண்ட் இந்த இடத்துல நீங்கள் வந்து ஷோ ஆகும். அதை நீங்கள் வந்து ஈஸியாகவே பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு இந்த வெப்சைட்டை பற்றின டோட்டல் வீடியோ, அதாவது கம்ப்ளீட் வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற ரொம்ப ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 8 நிமிஷமோ 10 நிமிஷமோ சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை, ரொம்ப நிறைய டீப்பாக லென்த்தியாக போகும். முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டை பற்றி தனியாகவே நான் வந்து ஒரு ஜூம் கிளாஸ் இல்லைனா வந்து ஒரு கூகுள் மீட் வச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறேன். அதில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் போய்ட்டு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான ஜூம் மீட்டிங் லிங்க் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். மேபி வர சண்டே கூட நம்ம இந்த கிளாஸ் வந்து எடுக்கலாம். ஏன்னா இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தியாக போயிடும். அந்த லைவாக இருந்துக்கிட்டு நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்து நம்ம வந்து கற்றுக்கிற போது ரொம்ப அதுக்கான அந்த ஃபீலே வந்து பார்த்தீங்கன்னா வேறு நல்லா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேர்ன் பண்ணிக்கிற முடியும். அதனால் இன்ஸ்டாவில் மெசேஜ் போடுங்க. கண்டிப்பாக நம்ம இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து செக் பண்ணலாம். லைவாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே ஜூம் இல்லைனா கூகுள் மீட் மூலியமாக நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றின ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் போடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங்ஸ் வீடியோஸோட சந்திக்கலாம். Thank you.